வணக்கம் உறவுகளே, உங்கள் யாழ் கபில். இப்போ இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னால், நம்ம வந்து அந்த மைக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், நம்ம ஆர்டர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அதில் 2 பீஸ் வரும் அப்படின்னு சொல்லி போட்டான். ஆனால் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அந்த மைக்கு வந்து எனக்கு வந்ததுக்கப்புறம் இப்போ நான் கட் பண்ணி எல்லாமே உள்ளே வச்சு போய் உள்ளே போய் பார்த்தேன். பார்த்தா வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அதில் ஒரு பீஸ் தான் இருக்குது. எப்படி இது பண்ணுறாங்கன்னு பாருங்கள். நம்ம சரி நேரடியாக வாங்காமல் ஆன்லைனில் நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்லி நம்ம வாங்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தா இந்த மாதிரி இது பண்ணுறாங்க. ஆனால் ஃபோட்டோவில் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் 2 பீஸ் காட்டுறாங்க. ஆனால் இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ஒரு பீஸ் தான் இது பண்ணுறாங்க. நான் அது உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள், அதை ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இதை வந்து நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இந்த பாக்ஸில் தான் வந்தது. இது பார்த்தீங்களா, இந்த பாக்ஸில் தான் வந்தது. இப்போ இதை வந்து நம்ம வந்து ஓப்பன் பண்ணி பார்த்தேன். இந்த பார்த்தீங்களா மைக்கு K8 அப்படின்னு சொல்லி ஒரு மைக்கு தான், ஒரு மைக்கு தான். போட சரிக்காத. அதனால் நம்ம வந்து இப்போ வந்து அதனால் ஒரு மைக்கு தான் வந்திருக்குது. அதனால் நம்ம இப்போ வந்து ஃபோனை வந்து எங்கள் ஒய்ஃப்ட்ட கொடுத்தா ஃபோனை ஆட்டிகிட்டு இருக்கிறாங்க. அதனால் சரி நம்ம இதில் வச்சுட்டு காட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லி இதை பார்த்தீங்கன்னா இந்த மைக்கு தான் நம்ம வந்து இப்போ தான் வந்துச்சு. சரி நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னே ஷாக் ஆகிட்டு, என்னடா இது ஃபோட்டோவில் 2 பீஸ் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்களே அப்படின்னு சொல்லி பார்த்தா இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அடாப்டர் கொடுத்துருக்குறான். இந்த பார்த்தீங்களா, இந்த பார்த்தீங்கன்னா தெரியும் ஒரு மைக்கு தான். இதில் வந்து இந்த மைக்கு வந்து ஒன்று தான் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, ஒரு மைக்கு தான். அது இல்லாமல் அந்த யூஎஸ்டி அந்த இது கேபிள் சார்ஜர் ஒன்று கொடுத்துருக்குறான். பார்த்தா இது வந்து இப்போ ஒர்க் பண்ணி பார்த்தா ஒர்க்கிங் பண்ணுறதுக்கு எல்லாமே இந்த வாய்ஸ் பேசுகிறது கொள்வது எல்லாமே நல்லா தெளிவாக நல்லா வருது, நல்லா இருக்குது. உண்மையிலேயே அதில் எந்த விதமான இதுவும் கிடையாது. வாய்ஸ் எல்லாமே நல்லா வருது. அது எல்லாமே எந்த இதுவுமே கிடையாது. K8 அப்படின்னு சொல்லி தான் இந்த மைக்கோட பேர் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் K8 அப்படின்னு போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, K8. இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் 42, அதான் 402 ரூபா, 402 ரூபான்னு சொல்லி வாங்கியிருந்தேன். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இதை வந்து நான் ஒர்க் பண்ணேன். வாங்கி அதை போட்டு இதெல்லாம் பார்த்தா பேசுறது கொள்றதுக்கு எல்லாமே சவுண்டு கிவுண்டு எல்லாமே தெளிவாக வருது, தெளிவாக வருது. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அதில் வந்து பார்த்தீங்கன்னா 2 பீஸ் TL 2 1 2 1 சொல்லி போட்டிருந்தேன், 2 பீஸ் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தேன். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ஒரு பீஸ் தான் வந்திருக்குது.
அதுக்கப்புறமா சரி நம்ம வாங்குறத வந்து சரி இவ்வளோ நாளும் வெயிட் பண்ணி நம்ம வாங்காமல் இருந்தோம், சரி இவ்வளோ நாளும் நம்ம வெயிட் பண்ணி வாங்காமல் இருந்தோம், இப்போ சரி வாங்குறத சரி 2 பீஸாக வாங்கிடலாம். என்னென்னு சொல்லி சொன்னால் ஒரே தரமாக 2 பீஸ் வாங்கிட்டோம்னு சொல்லி சொன்னால் பிரச்சனை இல்லை. ஒன்றை வந்து நம்ம பேசிகிட்டு இருக்கலாம். சப்போஸ் எனியடி நம்ம போயிட்டு வீடியோ எடுக்கும்போது இன்னொரு கொடுத்து பேசும்போது நம்ம ஒரு மைக்கை வச்சுக்கலாம், அவங்கள்ட்ட அப்படியே ஃபிக்ஸடாக ஒரு மைக்கை அப்படியே அவங்கள்ட்ட மாட்டி விட்டுடலாம். மாட்டி போட்டு அவங்கள்ட்ட நம்ம பேசும்போது கொள்ளும் போதெல்லாம் கரெக்டாக இருக்கும், நல்லா இருக்கும். அவங்கள்ட்ட நம்ம வாங்கி இது பண்ணும்போது கரெக்டாக இருக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி வந்து யாருமே ஏமாறாதாங்க. அதனால் நம்ம வந்து ஆன்லைனில் எப்பயுமே நான் வாங்கும்போது கரெக்டாக இருக்கும். ஆனால் இந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப இதாகிடுச்சு. மைக்கு நல்லா இருக்குது, மைக்கு நல்லா தெளிவாக பேசும்போது கொள்ளும் போதெல்லாம் உண்மையிலே வாய்ஸ் எல்லாம் இந்த வெளியில் உள்ள சத்தங்கள், இந்த வெளியில் உள்ள சவுண்டுகள் சத்தங்கள் அது இதுகள் எதுவுமே வரல, நல்லா இருக்குது. ஆனால் 2 பீஸ் அப்படின்னு சொல்லி போட்டு பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா ஒரே பீஸை இது பண்ணிட்டாங்க. எனக்கு அதுதான் ரொம்ப ஒரு இதாக, நான் ரொம்ப ஒரு ஆர்வமாக எதிர்பார்த்துருந்தது. எப்படின்னு சொல்லிச்சுன்னா நம்ம வந்து இது வரைக்கும் மைக்கு போட்டு பேசுனது கிடையாது. சரி நம்ம வந்து முதல் முதலாக மைக்கை போட்டு பேச போகிறோம் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஒரு ஆர்வத்தோடு இருந்தேன். அதை வந்து அதை ஓப்பன் பண்ணி பார்த்து அதை பேசுனது எல்லாமே உண்மையில நல்ல வாய்ஸ்லாம் நல்லா இருக்குது. நல்ல ஒரு ஆரவாரத்தோடு நல்லா இருந்தேன். எப்படின்னு சொல்லி சொன்னால் ரொம்ப ரொம்ப ஆர்வத்தோடு எதிர்பார்த்துட்டு இருந்தேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. எப்படி அதனால் சரி அதை மறைக்காது. அதனால் நம்ம வந்து ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருந்தேன். நம்ம வந்து சரி மைக்கில் பேச போகிறோமே, மைக்கில் பேச போகிறோமே, மைக்கை வச்சு பேச போகிறோமே அப்படின்னு சொல்லி வாய்ஸ் எல்லாம் தெளிவாக இப்போ ரோட்ல நான் வீடியோ எடுக்கும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா சவுண்டு கர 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 கரன்னு சவுண்டெல்லாம் வந்துட்டு இருந்தது. சரி இனிமேல் அந்த சவுண்டு கொஞ்சம் கீழே இருக்கு போனது அப்படியா
மேல.
அப்படியே கொஞ்சம் பின்னாடி எடு. கையை கை இந்த கையை எடு. கொஞ்சம் இனிமேல் தலை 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 கட்டாகுது. அதனால் ரொம்ப இன்னும் கொஞ்சம் அதனால் ரொம்ப என் வீட்டில் ஃபோனை எடுக்க கொடுத்தா அவங்க வந்து பாருங்கள் இது இப்படி இப்படி. அதனால் சரி ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருந்தேன். சரி நம்ம மைக்கில் பேச போகிறோமே அப்படின்னு சொல்லி அதில் வந்து பார்த்தீங்கன்னா 2 மைக் இல்லாத எனக்கு ரொம்ப ஒரு இதாக போச்சு. சரி அதனால் வந்து இப்போ இதை வந்து நான் ரிட்டர்ன் போட்டேன். ரீஃபண்ட் தான் போட்டிருக்கிறேன். சரி பணம் வந்ததுக்கப்புறம் நம்ம திருப்பி நேரடியாக போய்ட்டு எங்கேயாவது பார்த்து மைக்கு வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி, நீங்களும் யாராவது எங்கேயாவது மைக்கு வாங்கினீங்க அப்படின்னு சொல்லிச்சுன்னா ஆன்லைனில் ஏதாவது வாங்கினீங்க கொண்டீங்கன்னு சொல்லிச்சுன்னா எனக்கு ஒரு ஃபோனை ஆட்டாமல் இது பண்ண தெரியாது. அதனால் நீங்களும் யாராவது எங்கேயாவது மைக் ஏதாவது வாங்கினீங்க, மைக் வாங்கினீங்க அப்படின்னு சொல்லிச்சுன்னா எனக்கு வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை அந்த லிங்க் ஏதாவது இருந்துன்னு சொல்லிச்சுன்னா ஃப்ளிப்கார்ட்டு, ஸ்னாப்டீல், ஆன்லைனில் ஏதாவது யாராவது வாங்கினீங்க அப்படின்னு சொல்லிச்சுன்னா எனக்கு ஆன்லைனில் யாராவது வாங்கியிருந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த லிங்கை வந்து எனக்கு அனுப்பிவிடுங்க. நான் அந்த லிங்கில் போயிட்டு பார்த்து வாங்கிக்கிறேன். என்னென்னு சொல்லி சொன்னால் எனக்கு 2 பீஸ் வேணும். இது இல்லாமல் அந்த மைக்கு உள்ளே வைக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் டப்பா இல்லை, வெறும் அட்டை டப்பா தான் கொடுத்துருக்காங்க. இப்போ அந்த நம்ம ப்ளூடூத் வாங்கினா உள்ள அந்த ப்ளூடூத் எடு, அந்த ப்ளூடூத் பாக்ஸ் எடு. அந்த ப்ளூடூத் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ப்ளூடூத் வாங்கிட்டோம்னு சொல்லி சொன்னால் ப்ளூடூத் காதில் வச்சுட்டு ஏபட்ஸ் வாங்கிட்டோம்னு சொல்லி சொன்னால் இப்போ பாருங்கள், இந்த ஏபட்ஸ் இருக்குல்ல, இப்போ இந்த ஏபட்ஸை வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் உள்ளே வைக்கிறதுக்கு இது மாதிரி ஒரு டப்பா இருக்குல்ல, இது மாதிரி, அது மாதிரி அதில் இல்லை. எப்படின்னு சொல்லி சொன்னால் வெறும் பிளாஸ்டிக்கில் தான் அட்டை கொடுத்துருக்குறாங்க. அப்போ அந்த அட்டையில் தான் அந்த மைக்கை வைக்கணும். அப்போ அதனால் அந்த மாதிரி பாக்ஸ் அந்த உள்ளே வந்து இந்த மாதிரி பாக்ஸில் வச்சு மைக்கு வந்து வரணும். அப்போ தான் நம்ம வச்சு யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி நம்ம பாக்கெட்டில் வச்சுக்கலாம், கொள்ளுக்கலாம், நல்லா இருக்கும் பார்க்குறதுக்கு உண்மையிலேயே. அந்த மாதிரி ஏதாவது மைக்கு வாங்குறதுக்கு ஏதாவது ஐடியா இருக்குன்னு தெரிஞ்சால் எனக்கு கமெண்டில் எனக்கு உங்களுக்கு அந்த லிங்கை இது பண்ணி எனக்கு கமெண்டில் லிங்கை அனுப்புங்க. நான் போய் அந்த லிங்கில் பார்த்து நான் வந்து பார்த்து வாங்கிக்கிறேன். எனக்கு வந்து உண்மையிலேயே ரொம்ப ஒரு மனசு கஷ்டமாயிடுச்சு. என்னடா இது எதிர்பார்த்துட்டு இருந்தோம், மைக் வரப்போகுது மைக் வரப்போகுது, மைக்கில் பேச போகிறோமே ஜாலியாக இருக்குது அப்படின்னு சொல்லி உண்மையிலேயே ரொம்ப இது பண்ணிட்டு இருந்தேன். அதை ஓப்பன் பண்ணி பார்த்த உடனே எனக்கு அது மனசு சரியில்லை. எப்படின்னா 2 மைக்கு அப்படின்னு சொல்லிட்டு உண்மையிலேயே அது ஃபோட்டோவில் போட்டதெல்லாம் 2 பீஸு அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. போட்டு இந்த மாதிரி பண்ணுவாங்கன்னு சொல்லி சத்தியமாக நான் எதிர்பார்க்கல. சரி ஓகே, எல்லாம் நன்மைக்கு அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு முதல் முதலாக மைக்கு ஆர்டர் பண்ணி வாங்கினதில்லை. அதனால் அது எனக்கு ரொம்ப ஒரு கஷ்டமாக போச்சு. யாராவது என் உறவுகள் என் சொந்தங்கள் யாராவது நீங்கள் யாராவது மைக்கு வாங்கியிருப்பீங்க, வாங்கியிருந்தால் எனக்கு அதில் அந்த லிங்கை எனக்கு அனுப்பி விடுங்க. நான் அந்த லிங்கில் இது பண்ணிட்டு போயிட்டு நான் ஆன்லைனில் வாங்கிக்கிறேன். ரொம்ப ஒரு கஷ்டமாக போச்சு. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஆர்டர் பண்ண பொருள் இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி. சரி ஓகே, எது நடந்தாலும் நம்ம நன்மைக்குன்னு நினச்சிக்க வேண்டியதான், எது நடந்தாலும் நல்ல நன்மைக்குன்னு நினச்சிக்க வேண்டியதான். சரி ஓகே, இதோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அழுத்தி வைங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனுடனே வந்து சேரும். சரி ஓகே உறவுகளே, இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, பாய்.